வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேல் நாட்டிற்கு முதல் இந்திய பிரதமராக வருகை புரிந்திருக்கிறார் மோடி. இஸ்ரேல் பேசுகிற ஜியோனிசமும் இந்துத்துவம் பேசுகிற பார்ப்பனியமும் சாராம்சத்தில் ஒரே கொள்கை கொண்டவைதான். அதன் காரணமாகத்தான் இஸ்ரேலில் கூட ஆதிசங்கரர் பெயரில் ஒரு வீதியே இருக்கிறது. பாலஸ்தீன மக்களை ஒடுக்குகின்ற இஸ்ரேலுடன் கைகுலுக்குகின்ற மோடி ஐக்கிய நாடு சபை பாலஸ்தீனத்தை ஒரு பார்வையாளராக அங்கீகரித்து இருக்கிறது என்பதையும் மறந்துவிட்டு இஸ்ரேல் தயாரித்திருக்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறார். அந்த இஸ்ரேல் தயாரித்த ஒப்பந்தம் பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்று கூறுகிறது தவிர பாலஸ்தீனர்களுக்கான தனி நாடு, அவர்கள் தனி அந்தஸ்து இருக்கிறது என்பதை கூட ஏற்க மறுத்திருக்கிறது. மோடியினுடைய இந்த பார்ப்பனிய போக்கு இஸ்ரேலுடைய ஜியோனிசத்தோடு எப்படி கைகோர்த்து நிற்கிறது என்பதை இந்தியாவில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.